ரைட், நாங்க இந்த வீடியோவில் அதாவது கைனடிக்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறோம். கைனடிக்ஸ்ல முதலாவது வீடியோவில் தாக்க வீதத்துக்கும் தாக்கி விளைவுக்குமான தொடர்புகள் என்னன்னு பார்த்து கொண்டிருந்தோம். தாக்க வீதத்துக்கான கோவை கண்டுபிடிச்சிருந்தோம். தாக்கியில செறிவு மாற்றத்தின் மேல் நேர மாற்றம், விளைவுல செறிவு மாற்றத்தின் மேல் நேர மாற்றமாக இருக்கணும்னு நினைச்சு அதை செக் பண்ணி பார்த்து கொண்டு வந்திருந்தோம். பட் அது சமனா இல்லை. ஸோ தாக்கின செறிவுக்கு முன்னால நாங்க மைனஸ் போட்டாதான் இந்த ஈக்குவேஷன் எப்பயுமே சமனா வரும் என்று கண்டுபிடிச்சி இந்த ஈக்குவேஷனை நாங்க நிறுவி இருந்தோம். நீங்க முதலாவது வீடியோ பார்க்க இல்லாட்டி பிளேலிஸ்ட்ல கைனடிக்ஸ்குள்ள போங்க. கைனடிக்ஸ்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ இருக்கும். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்து கொண்டு செகண்ட் வீடியோ வாங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்து கொண்டு செகண்ட் வீடியோ வாங்க. இந்த சீரீஸ்ல உங்களுக்கு கைனடிக்ஸ் சம்பந்தமான பெரும்பாலான தியரிகள், அதாவது முழு தியரி, ஆல்மோஸ்ட் முழு தியரியுமே கவர் ஆகும். இருந்தாலும் கேள்வி மட்டும் ஒன்று ரெண்டு கேள்வி செய்வேன். உங்களுக்கு ஃபுல் வீடியோ தேவைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க்ல வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதை கண்டக்ட் பண்ணுவதன் மூலம் நீங்க முழு வீடியோக்களையுமே பே பண்ணி எடுத்துக்கொள்ள இயலும். எங்களோட கிளாஸ்ல செய்த முழு வீடியோ, அதுல எல்லா கேள்வியுமே நான் செய்து இதை விட விரிவான வினா, அதாவது விரிவான தியரியையும் வினாக்களையும் செய்து விட்டிருப்பேன். சரி, இப்ப அடுத்தது போட்டு கொள்ளுங்கோ. தாக்க வீதமும் பீசமான, தாக்க வீதமும் பீசமான அதை என்ன பார்த்துக்கோ. தாக்க வீதமும் பீசமானமும் என்றா என்ன? ஓகே, இப்ப பார்ப்போம். ஏ இருக்குது, ரெண்டு பியா போகுதுன்னு வைப்போம். ஏ இருக்குது, அது என்னவா மாறுதுன்னா ரெண்டு பியா போகுது. அதே மாதிரி இதுல ஒரு மோல் டெசிமீட்டர் -3 இருக்குது, 10 செகண்ட் இது 0.5 டெசிமீட்டர் -3 மாறுது. 0.5 மோல் டெசிமீட்டர் -3 மாறுது. இது எவ்வளவா போகும்? 10 செகண்ட்ல ஒரு மோல் டெசிமீட்டர் -3 போகும். 0.5 மாறுனா பீசமான 3க்கு 2, 0.5 வரக்குள்ள ஒரு மோல் டெசிமீட்டர் -3 மாறும். ஆரம்பத்துல எதுவுமே இல்லை. சரி, தாக்க வீதத்துக்கான கோவை நாங்க இப்பதான் எழுதிப்பட இருந்தோம். டெல்டா ஏ கீழே டெல்டா டி தாக்கியெல்லாம் மைனஸ் சமன் டெல்டா பி கீழே என்னது டெல்டா டி. ஓகேயா? இந்த ஈக்குவேஷன் இந்த இடத்துல செல்லுபடியாகுமா என்று செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இதான் நாங்க தாக்க வீதத்துக்கான ஈக்குவேஷன் என்று போட்டிருக்கிறோம். இது உண்மைக்கு வெளியிட்டா செல்லுபடியாகுமா என்று செக் பண்ணுவோம். வாங்க, முதலாவது ஏ தொடர்பான தாக்க வீதத்தை கண்டுபிடிக்கிறேன். இப்போ ஏ தொடர்பான தாக்க வீதத்தை கண்டுபிடிக்கிறேன். டெல்டா ஏ இங்கில் டெல்டா டி, டெல்டா ஏ இங்கில் டெல்டா டி. அப்ப எனக்கு இறுதி 0.5 மைனஸ் ஆரம்பம் 1 மோல் டெசிமீட்டர் -3. இது மைனஸ்ல வரும், அந்த மைனஸ் இல்லாம மைனஸ் பிளஸ் மாத்து முன்னால மைனஸ் போடுவோம். டெல்டா டி நமக்கு எவ்வளவு வேண்டா 10 செகண்ட். ஸோ ஆன்சர் வரும் 0.05 mole decimetre -3 second -1, mole decimetre -3 second -1. Delta B பார்ப்போம். டெல்டா பி பார்ப்போம். டெல்டா பி டெல்டா டி நமக்கு எவ்வளவா இருக்க போகுது? ஆரம்பத்தில் 1 மோல் டெசிமீட்டர் -3 மைனஸ் 0 இல்ல டெல்டா எவ்வளவு வந்தா 10 செகண்ட். ஸோ ஆன்சர் இருக்குமெண்டா 0 மோல் டெசிமீட்டர் -3 மாறும், செகண்ட் -1. இதான் தாக்க வீதத்துக்கான யூனிட். அப்ப நான் போடுறேன் R7 0.05 mole decimetre minus second -1 0.1 mole decimetre -3 second -1 சமனான்னு கேட்டா சமணி. இது ரெண்டும் சமனா? சமன் இல்ல. எங்களுக்கு இந்த கோவையில ஏதோ ஒரு மிஸ்டேக் ஒன்று நடக்குது. இந்த கோவை எங்களுக்கு சரியா இல்லை. சரியா இருந்திருந்தா ரெண்டுமே சமனா வந்திருக்கும். என்ன செஞ்சா இது ரெண்டையும் சமனாகலாம் என்று கேட்டா, இதை ரெண்டால பெருகுனா இதை சமனாகும், இல்லாட்டி இதை ரெண்டால பிரிச்சா இதை சமனாகும். ஒன்று இதை ரெண்டால பெருக்கணும், இல்லாட்டி இதை ரெண்டால பிரிக்கணும். உண்மைக்குமே இந்த கோவையில எங்க ரெண்டு இருக்குதுன்னா தாக்கியில சாரி விளைவுல இருக்குது. விளைவுல ரெண்டு இருக்கிறதால நான் இதை ரெண்டால பிரிக்கிற ஆப்ஷனுக்கு போறேன். ரெண்டால பிரிச்சா இது சமனா மாத்தும். சோ இதை எப்பயுமே நாங்க செய்து பார்த்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். நாங்க கோவையை சரியா அரேஞ்ச் பண்ணோம். ஒரு கோவை எப்படி வரப்போகுது என்றால் தாக்க வீதத்துக்கான கோவை ஆர்சன் ஓகே மைனஸ் ஒன்றிங்கு பீசமான பீசமான ஏன்னா அந்த ரெண்டுன்றது பீசமான ஒன்றிங்கு பீசமான டெல்டா தாக்கி ரைட் டெல்டா டி சமம் ஒன்றின்கீழ் விளைவெல்லாம் மைனஸ் போட தேவையில்லை. சமான டெல்டா விளைவு, டெல்டா விளைவு இல்ல டெல்டா டி. இதான் எங்களுக்கு உண்மைக்குமே தாக்க வீதத்துக்கான கோவை. சோ இதை நான் அரேஞ்ச் பண்ற ஆர் சமன் மைனஸ் ஒன்றின் கீழ் பி சமானம் ஒன்று தான், அதை நாங்க போட்டு காட்ட தேவையில்லை. டெல்டா ஏ கீழ் டெல்டா டி சமன், அது ஒன்றின் கீழ் பி சமானம்ன்றது ரெண்டு, டெல்டா பி கீழ் டெல்டா டி. இதான் எங்களுக்கு தாக்க வீதத்துக்கான கோவை. இப்படி நீங்க கோவை போட்டிருந்தீங்கன்னா ரெண்டு ஆன்சருமே சரியா வந்திருக்கும். சோ தாக்க வீதத்துக்கான கோவையை எழுதி கொள்ளுங்க. தாக்க வீதத்துக்கான கோவையை எழுதி கொள்ளுங்க. இதான் எங்களுக்கு உண்மைக்குமே தாக்க வீதத்துக்கான கோவை. சரி, நாங்க கேள்விக்கு போறோம். உதாரண கேள்விகளுக்கு நாளைக்கு கொண்டே நான் போறேன், நீங்க வேக வேகமா எழுதுங்க. உங்களுக்கு டைம் காணாண்டா ஸ்டோப் பண்ணி பார்க்கலாம், அது உங்களோட விருப்பம். டைம் காணாண்டா ஸ்டோப் பண்ணி பார்க்கலாம், அது உங்களோட விருப்பம். உதாரணத்துக்கு ஏ ஏ இருக்குது, சக பில பி இருக்குது, வார விளைவு சில சி இருக்குது, டில டி இருக்குது. இதுல தாக்க வீதத்துக்கான கோவை எப்படி வரும்? ஆர் சமன் மைனஸ் ஒன்றின்கள் பி சமான ஏ டெல்டா ஏ இங்கு டெல்டா டி. அது தாக்கி ஒவ்வொரு தாக்கியையும் சமப்படுத்தலாம். மைனஸ் ஒன்றின்கள் பி டெல்டா பி இங்கு டெல்டா டி. எல்லாம் கேள்வியாம், ஃபைனல் பேப்பர் கேள்விகள். ஒன்றின்கள் பி சமானம் சி டெல்டா சி இங்கு டெல்டா டி சமன் ஒன்றின்கள் பி சமானம் பி டெல்டா டி இங்கு டெல்டா டி. இதான் எங்களுக்கு தாக்க வீதத்துக்கான கோவை. இதான் எங்களுக்கு தாக்க வீதத்துக்கான கோவை. சரி, டியூப் கேள்விக்கு போவோம். டியூப் கேள்விக்கு போவோம். ஸ்கிரீனை ஷேர் பண்றேன், நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டியூட் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு டியூட் இருக்கும், டியூட்டுக்கு போங்க. டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு டியூட் இருக்கும், டியூட்டுக்கு போங்க, டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. சரி, முதலாவது கேள்விக்கு வரேன். H2 case I2 case. முதலாவது கேள்வி H2 case ஆக I2 case வாரது 2 HI case, 2 HI case. சரி, இதுல தாக்க வீதத்துக்கான கோவையை எழுதும். இதுல தாக்க வீதத்துக்கான கோவையை எழுதணும். எப்படி எழுத போறேன்? ஆர் சமன் ஒன்றின் கீழ் ஒன்று போட தேவையில்லை, மைனஸ் டெல்டா H2 case பகுதியில் கட்டாயம் இதுல டெல்டா டி சமன் ஒன்று போட தேவையில்லை, தாக்கியதால மைனஸ் டெல்டா I2 case கீழே என்ன வருமெண்டா டெல்டா டி சமன்.
விளைவண்டத்தால மைனஸ் போட தேவையில்லை. ஒன்றின் பி சமானம் 2 டெல்டா HI case கீழே என்ன வரும்? Delta T. இதான் இந்த தாக்க வீதத்துக்கான கோவை. இந்த தாக்கத்து எல்லாம் நிறைய இடத்துல கேள்வி இருக்குதான், நிறைய இடத்துல கேள்வி இருக்குது. டியூப்ல மிச்ச கேள்விகள் அதுக்கு கீழே போட்டிருக்கிறேன். மிச்ச கேள்விகளை நீங்க செய்து பழகுவீங்க. எந்த கேள்வி வரைக்கும் என்றால் ஏழாவது கேள்வி வரைக்கும் நீங்க செய்து பழகலாம். ஓகேயா? ஏழாவது கேள்வி வரைக்கும் நீங்க செய்து பழகலாம். அடுத்த வீடியோல எட்டாவது கேள்வி செய்யறதுக்கான தியரியை சொல்லி அந்த கேள்வியை செய்து விட்டு போட்டு ஒரு பாஸ் பேப்பர் கேள்வி நான் செய்து விடுவேன். அதை பிறகு மேலதிக கேள்விகளை நீங்களா படிச்சதுக்கு பிறகு பழகலாம். இல்லாட்டி உங்களுக்கு ஃபுல் வீடியோ தேவைன்னா நீங்க பே பண்ணி வீடியோக்களை எடுத்துக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர்ஸ் இருக்கு. ஓகேயா? சரி, இதோட இந்த வீடியோ கட் பண்றேன். அடுத்த வீடியோவில் நாங்க அடுத்த விடயங்கள், அதாவது கேள்விகள் செய்ததை பார்த்து கொண்டு போவோம். ஏண்டா இனி தொடர்ச்சியாக உங்களுக்கு கேள்வி.